இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அந்த அம்மனோட அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, ஆடி மாதத்தில் குறிப்பாக பெண்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற வாரத்தோட கிரக அமைப்புகள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மீன ராசி அப்படின்னாவே ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒருவருக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா டக்குன்னு போய் முன்ன நிற்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. உனக்கு உதவி தேவைப்படுதா, என்னை நம்பி நீ கூப்பிட்ட, உனக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு போய் முதல்ல நிற்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்குரிய மாதத்தில் பெண்கள் வீட்லேயும் சரி கோவில்கள்லேயும் சரி வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு பூஜை அறையில் ஒரு தீபம் போட்டுட்டு கோவிலுக்கு போய் ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லா கோவில் கோவில்களிலும் பார்த்திங்கன்னா உணவு தானம் வழங்குவாங்க. அன்னதானம் வழங்குறதுக்கு நீங்கள் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். ஏன்னா ஆடி பெருக்கு உள்ள ஒரு மாதம். இந்த மாதத்தை பெரும்பாலும் ஒரு பீடை மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது. இந்த காலகட்டத்தில் போர்க்களம் நடைபெறக்கூடிய மாதம் என்பதனால இந்த மாதத்தை ஒரு பீடை மாதம் அப்படின்னு தவறுதலாக புரிஞ்சிட்ருக்காங்க. இது ஒரு பீடை மாதம் அல்ல, பீட மாதம். அம்மன் அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கினாங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அதற்காக முதலீடு போட போகிறாங்க அப்படின்னா அதற்காக இந்த காலகட்டத்தில் வந்து முன்பணம் கொடுக்கறது, வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா அதற்காக முன்பணம் கொடுக்கறது, ஒரு நிலம் வாங்க போகிறாங்க அப்படின்னா அதற்காக முன்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சாங்க. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் செஞ்சாங்க அப்படின்னா நல்ல பலன், இரட்டிப்பு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் கடன் வாங்கினாங்க அப்படின்னா அந்த ஆடி பெருக்கு போல் பெருகி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து ஆடி பதினெட்டு பெருக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிப்பாங்க. அப்படி மாற்றும் போது உங்களால் முடிந்தது அப்படின்னா மூன்று அல்லது ஐந்து பெண்களுக்கு, மூத்த சுமங்கலிகளுக்கு ஒரு சில பொருள்களை தானமாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. என்னது அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு இதோடு சேர்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சுமங்கலி பலம் அதிகமாகும். அதேமாதிரி நீண்ட நாளாக உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் எதுவும் நடக்கலை அப்படின்னா கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் அம்மன் ஆலயத்திற்கு போய் வழிபட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த சுபகாரியங்கள் கூடிய விரைவில் நடக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய மீன ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சந்திரன், அவரோடு கூட புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியும் சுகஸ்தானத்தில் வலம் வரார். பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் பயணிக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய மனதை மாட்டிக்கிட்டு வந்த ஒரு சிக்கல் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக மறையும். எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சோ, எந்த இடத்துல உங்களுக்கு அவமானம் நடந்துச்சோ அதே இடத்துல உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் அடி எடுத்து வைப்பீங்க. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்ல ஒரு அனுகூலமான பலனை நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு பெற்றுத்தரும். செய்கிற முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அந்த தடையை எப்படி முறிக்கணும் அப்படின்னு ஒரு வல்லமை உள்ள ஒரு நபராக இந்த மீனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை, நல்ல ஒரு அன்பை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், எங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியமே நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா வெற்றியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் அதிகமாக வே வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா வெற்றியாக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, நல்ல ஒரு புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் அண்டை அயலாருக்கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு உற்சாகம் உள்ள ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மேல் அதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உடல் நலத்தில் இருந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா சரியாகும். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்குது. பதவி உயர்வு, அந்த தாழ்வு மனப்பான்மை இது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய மனதில் ஒரு ஒரு விதமான கவலையோடு இருந்திருப்பீங்க. எடுக்கிற காரியம் எல்லாமே சின்ன சின்ன தடையாகவே முடியுதே அப்படின்னு ஒரு கவலையோடு இருந்திருப்பீங்க. வருகின்ற நாட்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசிய பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. புதிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. புதிய நபர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். ஒரு சில இடத்துல சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, தடை இது எல்லாமே நீங்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. என்ன ஒன்று, வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால மன நிம்மதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்று அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று குரு பகவான், நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபடுங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசி பெறுறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் படித்த ஆசிரியர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் அவங்களுடைய ஆசி பெறுறது ரொம்பவும் நல்லது. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நீங்கள் படித்த ஆசிரியரோட பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.